அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவதையைக் கண்டேன். எழுத்தாளர் அகிலா கோவிந்த் எழுதிய சிறுகதையின் தொடர்ச்சி. மதுமதியின் நினைவு, தடுமாற்றம் எல்லாம் ஓரிரு நிமிடம்தான். தன் பணியை உணர்ந்தவளாய் கையில் கொண்டு வந்த நோட்பேடை எடுத்து தயாராகி கொண்டாள். மனோரஞ்சன் அவள் கொண்டு வந்து கொடுத்த ஃபைல்களில் பார்வையை ஓட்டியபடி தனது டிக்டேஷனை தொடர்ந்தான். அனுப்ப வேண்டிய இமெயில்கள், பேக்ஸ், செய்திகள் என வரிசைப்படுத்தி விளக்கமாய் அவளிடம் சொன்னான். ஒரு 10-15 நிமிடங்கள் அவள் அன்று செய்ய வேண்டிய வேலைகளை முழுவதும் தொகுத்து தெளிவாக கொடுத்து விட்டான். நோட்பேட் குறிப்புகளை திரட்டிக்கொண்டு அவள் இருக்கையை விட்டு எழுந்தபடி கிளம்ப போக, ஒரு நிமிடம் அப்படியே உட்கார் என்றான். ஒருவித தீர்க்கமான பார்வை அவளை பார்த்தபடி. ஆணி அடித்தது போல் அப்படியே உட்கார்ந்து விட்டாள் அவள். ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றபோது அவள் நெஞ்சினுள் இனம் புரிய படபடப்பொன்று மெல்ல சிறகடிக்கத்தான் செய்தது. ஆனால் மனோரஞ்சனின் சீரியஸான முகபாவம் அவளுக்கு வேறு ஒன்றையும் உணர்த்தியது. பொதுவாக ஆபீஸ் சம்பந்தம் இல்லாத அவனது குடும்ப விஷயங்களை, பிரச்சனைகளை பேசும்போது மட்டும்தான் இப்படிப்பட்ட தீவிரமான முகபாவனை அவனிடம் பிரதிபலிக்கும். செக்ரட்டரி என்றால் ஆபீஸ் விஷயங்களுக்கும் நீதான் உன் பாசுக்கு சரியான தீர்வை சொல்ல வேண்டும் என உரிமையுடன் அவளிடம் புகழாரம் சூட்டியபடி தனக்கு எழும்பும் குடும்ப விஷயங்களை அப்படியே ஒப்புவிப்பான். அவன் தன்னிடம் காட்டும் அந்த நம்பிக்கை, அந்த அதீத உரிமை உள்ளுக்குள் அவளை பெரிதும் குதூகலிக்க வைக்கும். அவன் சொன்ன விஷயங்களுக்கு தன்னால் முடிந்தவரை மூளையை கசக்கி அவன் மனம் கோணாதவாறு தீர்வையும் சொல்வாள். அன்றும் அப்படியே சொல்லப்போகிறான் என்று நினைத்தவளுக்கு அவன் சொன்ன வாக்கியங்கள் பெரும் திகைப்பை உண்டாக்கியது. இன்று அப்பாவிடம் மோதப்போகிறேன், ஒன்றில் இரண்டு பார்த்து விடப் போகிறேன் என்றான் மனோரஞ்சன் என்றும் இல்லாத உஷ்ணத்துடன். சார், என்ன சொல்கிறீர்கள் என்றாள் இதை சற்றும் எதிர்பாராதவளாய். முதலில் நான் சொல்லும் விஷயங்களை கேள் என்றபடி மனோரஞ்சன் முழுவதையும் கொட்டி தீர்த்தான். தனது நெடுநாள் கனவான அனாதை ஆதரவற்றோருக்காக அன்பு இல்லம் ஒன்று கட்டுவதற்கு தந்தை தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருவதையும், இந்த முறை அதை பொறுக்காமல் தான் பொங்கி எழப்போவதையும் விளக்கமாகவே அவளிடம் சொன்னான். இம்முறை அவன் அப்படி அந்த அன்பு இல்ல ப்ராஜெக்டை தீவிரப்படுத்துவதற்கான காரணத்தை அவன் சொன்னபோது அவள் நிஜமாகவே ஆச்சரியப்பட்டாள். சென்ற வருடம் மட்டும் அவர்களது நாதன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் 3.5 கோடியை நிகர லாபமாய் ஈட்டிருக்கிறதாம். அது போதாதா? அதில் ஒரு 50 லட்சத்தை இது போன்ற தர்ம காரியங்களுக்காக செலவிட்டால் நாம் குறைந்தா போய்விடுவோம். மனோரஞ்சன் கேட்பது, எதிர்பார்ப்பது நியாயமான கேள்விதான். எத்தனை பேருக்கு இப்படி ஒரு இரக்க சிந்தனை வரும்? அவளும் பணம் பணம் மேலும் பணம் என வெறிபிடித்து பறந்து அலையும் எத்தனையோ கோடீஸ்வரர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாளே. இந்த இளம் வயதில் இப்படி பரந்த உள்ளத்துடன் நினைப்பது எவ்வளவு உன்னதமான உயர்ந்த விஷயம். அது ஏன் இவனது தந்தைக்கு புரியவில்லை? அவனை பார்த்து புருவம் உயர வியந்தவாறு அவள் திகைக்க மனோரஞ்சன் பார்வையை கூர்மையாக்கியபடி, என்ன என்ன திகைக்கிறாய்? நான் சொல்வது சரிதானே என கேள்விகளால் உழுக்க நினைவுக்கு வந்தவளாய், ஆமாம் சார் என்றாள் அவசரமாய். மனோரஞ்சன் கொண்டிருந்த இறுக்கம் குறையாதவனாய் முஷ்டியை மடக்கி மறுகையில் குத்தியவன், அதனால் இம்முறை நான் லேசில் விடப்போவதில்லை, பிடிவாதம் பிடிக்கப் போகிறேன். சம்மதம் இல்லை என்றால் கம்பெனியை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என வெளிப்படையாய் சொல்லிவிட்டு வெளியேறிவிடவும் தீர்மானித்திருக்கிறேன் என சர்வ சாதாரணமாய் அவன் சொன்னபோது அவளுக்கு தூக்கி வாரி போட்டது.
சார் சார், என்ன இது? வேண்டாம் சார், இப்படியெல்லாம் தந்தையிடம் சொல்லிவிடாதீர்கள். அவள் ஏறக்குறைய பதறத்தான் செய்தாள். அவளை நோக்கி புன்னகை தோன்ற கைகளை உயர்த்திய மனோரஞ்சன், நீ ஒன்று பயப்படாதே, இது ஒரு வகை மிரட்டல் தான். அப்பொழுதுதான் என் தந்தை வழிக்கு வருவார் என்றான் ஒருவித மர்ம சிரிப்பை தொடர்ந்தவாறு. ஆனால் மதுமதியால் அதை ரசிக்க முடியவில்லை. கம்பெனியை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள், வெளியேறி விடுகிறேன் என்பது உறவை முறிக்கும் அதிகபட்ச வார்த்தை அல்லவா? அதை அவன் உபயோகித்தால் அவர் பெற்றவரின் மனசு என்ன பாடுபடும்? என்ன சிந்திக்கிறாய் என ஓரிரு நிமிட அமைதிக்கு பின் அவன் கேட்டபோது அதையே வலியுறுத்துபவளாய், வேண்டாம் சார், அதை விட கடினமில்லாத வார்த்தைகளை உபயோகித்து உங்கள் தந்தையிடம் பேசுங்கள், கண்டிப்பாக அவர் சம்மதிப்பார் என்றார் குரலில் பிரயாசையுடன். மனோரஞ்சன் திரும்பவும் நெற்றியை சுருக்கினான். அது என்ன கடினமில்லாத வார்த்தைகள், நீயே சொல்லிவிடு என்றான். அவளும் அவன் கேட்டதும் தாமதிக்காமல் சிந்தித்து வார்த்தைகளை கோர்வையாக்கினான். அதாவது சார், நீங்கள் அப்படி பட்டென உறவை முறிப்பது போல் எடுத்தறிந்து பேசுவதற்கு பதில் அந்த வார்த்தைகளை உபயோகிக்காமல் நான் வேறு விதமான விபரீதமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் என பயமுறுத்தலாமே. எப்படி? நான் சொல்வதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்றாள் கெஞ்சும் தொனியில். அவள் சொல்லும் வார்த்தைகளின் பிரயோகத்தை அது சாந்தமாய் மிரட்டும் தொனியையும் எளிதில் கிரகித்துக் கொண்டு சட்டென முகம் மலர்ந்த மனோரஞ்சன் அப்படியே எழுந்து விட்டான். சபாஷ், நல்ல அருமையான வழியை சொல்லிவிட்டாய். இதற்குத்தான் எப்பொழுதும் அறிவும் அழகும் உள்ள புத்திசாலி செக்ரட்டரியை பக்கத்திலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்று பாராட்டியதோடு மட்டும் அல்லாமல் சட்டென அவள் கைகளை இறுக பிடித்து வெரி thanks மது என வேகமாய் குலுக்கினான். அவள் அறிவை பாராட்டி ஒரே வார்த்தையில் அவள் அழகை புகழ்ந்து தனது கரங்களால் அவள் விரல்களை பற்றி இனிமையான ஒரு ஸ்பரிசத்தை கொடுத்து எல்லாம் ஓரிரு நொடியில் நடந்துவிட்டது. அப்படியே உச்சி குளிர்ந்து போனாள் மதுமதி. அதன்பின் மனோரஞ்சன் தந்தை அலுவலகத்துக்கு வந்துவிட்டதை உணர்ந்து பரபரப்பாகிவிட்டான். அதையும் தடுத்தாள் மதுமதி. வேண்டாம் சார், இப்பொழுதுதானே வந்திருக்கிறார்கள், கொஞ்ச நேரம் கழித்து போய் பேசுங்களேன் என அவள் சொன்னதும் மனோரஞ்சன் சிரித்து விட்டான். என்னை விட இந்த விஷயத்தில் அதிகம் கவலைப்படுகிறவள் நீயாகத்தான் இருக்கும் என்றவன், உன் யோசனையும் சரிதான், மதியம் லஞ்ச் அவர்ல அவரிடம் இது பற்றி பேசுகிறேன் முடிவெடுத்து முடித்தான். மதுமதியும் தலையசைப்புடன் தனது நோட்பேடை எடுத்துக்கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்து விட்டாள். தனது அறையில் தனது இருக்கையில் போய் தொப்பென உட்கார்ந்த பொழுது அவளுக்கு கவலையாகவும் இருந்தது. இந்த மனோரஞ்சன் ஏதோ கேட்கப் போய் அவரது தந்தை கோபமுற்று சரிதான் வெளியே போ என விரட்டிவிட்டால் என்ன ஆகும்? அலுவலகம் முழுக்க தந்தை சிவநாதனை பற்றி எல்லோருக்கும் தெரியும். கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், ஒரே சிடுசிடுப்புதான், விரட்டல் தான், யார் எதிர்பட்டாலும் எரிந்து விழுவார். ஏன் மதுமதியை கூட பலமுறை அவரிடம் மாட்டி நன்றாக வாங்கி கட்டி கொண்டிருக்கிறாளே. அப்படி எதுவும் தந்தைக்கும் மகனுக்கும் நடந்துவிடக்கூடாது என மனமுருக கடவுளிடம் வேண்டியும் கொண்டாள். மனோரஞ்சனை விட அவளுக்குத்தான் மதியம் என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயமும் கலக்கமும் அதிகரித்தது. அதுவும் சொல்லி வைத்தாற்போல் லஞ்ச் அவருக்கு அரை மணி முன்னதாக மனோரஞ்சன் தந்தையின் சேர்மன் அறையை நோக்கி விறுவிறுவென ஒருவித விரைப்புடன் செல்வதை கவனித்த போது அவளது கலக்கம் அதிகரித்தது. சுமார் 1 மணி நேரம் தவிப்பான நிமிடங்கள் அவை. அவள்தான் அடிக்கடி தலையை உயர்த்தி மனோரஞ்சன் தந்தையின் அறையில் இருந்து வெளிவந்து விட்டானா என எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். லஞ்ச் அவரும் முடிய போய் கொண்டிருக்க டிஃபன் பாக்ஸ் எடுத்து வைத்தவள் அதை திறக்கவும் திறந்து மதிய உணவை உண்ணவோ மனம் இல்லாமல் அப்படியே சிலை போல் உட்கார்ந்திருந்தாள்.
அவர்களது சொந்த பிரச்சனைக்கு எதற்காக இந்த அதிகப்படியான உரிமை? கவலைப்படுதல் என்ன இருந்தாலும் நாம் ஒரு பணியாள் தானே என்றெல்லாம் அவளால் நினைத்து ஒதுக்க முடியவில்லை. விரல்களை பிசைந்தபடி தவிப்புடனே காத்திருந்தாள். மேலும் 10 நிமிடங்கள் சென்றபோது சேர்மனின் அறைக்கதவு திறக்கப்பட்டு குபீரென வெளிப்பட்டான் மனோரஞ்சன். அதே வேகம் நடையோடு விறுவிறுவென நடந்து வெளிவந்தான். அவள் டக்கென்று எழுந்து ஓடத்தான் செய்தாள். அவன் பக்கத்தில் போய் நின்றபோது எவ்வித சலனத்தையும் அவன் முகக்குறிப்பில் உணர முடியவில்லை. இறுகி போன முகத்துடன் அவளை பார்த்தவன், நீயும் சாப்பிடவில்லைதானே, வா என்றபடி தனது காரை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டான். அந்த நிலையிலும் தான் உண்ணவில்லை என்பதை சரியாக யோசித்திருக்கிறானே என வியந்தவள் பின்தொடர்ந்தாள். காரில் ஏறி அவன் ஸ்டார்ட் செய்ததும் மறுபேச்சு இல்லாமல் ஏறிக்கொண்டாள். அவ்வப்போது மீட்டிங்குகள் நடக்கும் சமயம் இதுபோல மதியம் உணவருந்த அவளுடன் அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைத்து செல்வதுண்டு. முதலில் மறுத்தவள் அவனது வற்புறுத்தல் காரணமாக சம்மதிக்க வேண்டியதாயிற்று. மனோரஞ்சன் தீர்க்கமான செயல்களும் உற்ற தோழன் போல் பொறுமையாய் பழகும் சுபாவமும் அவளை மறுக்க விடாமல் அப்படி சம்மதிக்க வைத்தது. இன்றும் அதனாலேயே ஏறிக்கொண்டவள் அவன் முகக்குறிப்பையே ஆராய முயற்சி செய்தாள். மனோரஞ்சன் எவ்வித சலனமும் இல்லாமல் வண்டியை ஓட்டி ரெஸ்டாரண்ட் ஒன்றில் நிறுத்தினான். இறங்கி இருக்கையில் உட்கார்ந்தார்கள். அவனே அவளுக்கும் சேர்த்து பணியாளிடம் ஆர்டர் செய்துவிட்டு அவளை உற்று பார்த்தான். பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கான கதையாய் ஆகிவிட்டது என்றான். என்ன சார் சொல்கிறீர்கள்? உங்கள் தந்தை அன்பு இல்ல ப்ராஜெக்டுக்கு ஒத்துக்கொண்டார்களா? என்னதான் சொல்கிறார்கள் என்றாள் ஆவலாய். சலிப்புடன் அவளை பார்த்தவன், ஒத்துக்கொண்டார்கள், ஆனால் ஒரு கண்டிஷனாம். நான் உடனே மஞ்சரியை மணந்து கொள்ள வேண்டுமாம் என்றான். அவளை மொத்தமும் அதிர வைத்தவாறு.